அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக இருக்கக்கூடிய இந்த திருச்செந்தூர். திருச்செந்தூர் அப்படின்னு பார்க்கும்போது காயத்ரி மந்திரத்தினுடைய இருபத்தி நான்கு எழுத்துக்களும் இந்த தலத்தில் தீர்த்தமாக இருக்கிறதா சொல்லுவாங்க. கந்த புஷ்கரணி அப்படின்னு சொல்லக்கூடிய நாழி கிணற்றுல மட்டுமே பக்தர்கள் இப்போ நீராடி வராங்க. குறிப்பாக இந்த கோவிலுக்கு தெற்குல நாழி கிணறு இருக்குங்க. இதில் பெரிய கிணற்றுக்குள்ள ஒரு சிறு கிணறா ஒரு சதுர அடி பரப்பு ஏழு அடி ஆழமும் கொண்டிருக்கக்கூடிய தீர்த்தம் உவர்ப்பு அற்ற த நன்னீராக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கடல் நீருக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடியது நாழி கிணறு. இந்த கடல் நீருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாழி கிணறு கண்டிப்பாக அது உப்பு நிறைந்த நீராக தான் இருக்கணும். ஆனால் அது குடிக்கிறது குடிக்கிற நீரா குடிநீரா நன்னீரா இருக்கு அப்படின்னு சொன்னால் அது எவ்வளவு பெரிய அதிசயம். அதாவது முருகப்பெருமானால் உருவாக்கப்பட்டது இந்த நாழி கிணறு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இந்த திருச்செந்தூர் ஆகட்டும் கடற்கரையில் நிறைய விஷயங்கள் மாற்றமாக நடக்கும். அதாவது கடல் உள்வாங்குவது, கடல் அலைகள் அப்படியே ஆர்ப்பரித்து அதிகமான ஆர்ப்பரித்து வரக்கூடிய நிலையெல்லாம் இருக்கும். இந்த நிலையில இந்த பௌர்ணமி நாட்களில் நாழி கிணற்றுல கூட அதிகமான நீர் பொங்கி வரக்கூடியதை நம்மளால பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. திருச்செந்தூருக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா எப்படிப்பட்ட தோஷமாக இருந்தாலும் சரி, குறிப்பாக குழந்தை இல்லாத பிரச்சனை, என் வாழ்க்கையில் ஒரு இது தடையாகவே இருக்குது, நடக்கவே இல்லை அப்படின்லாம் நினைக்கிறவங்க இந்த பௌர்ணமி நாட்களில் போய் திருச்செந்தூரில் இரவு முழுவதும் தங்கி இருந்து அந்த முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வர்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த நீல ஒளியில், அதாவது நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் கூட அந்த முருகப்பெருமானை காண்பதற்காக வந்த மக்களுடைய கூட்டத்தை தான் பார்க்குறோம். பௌர்ணமி நிலவொளியில் அந்த நிலவு வெளிச்சத்தில் இப்படி இவ்வளவு பக்தர்கள் இங்கே இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு காட்சியை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்படி பௌர்ணமி நாட்களில் அங்கேயே தங்கி இருந்து முருகப்பெருமானை அந்த நாழி கிணற்றுல குளித்து முடிச்சுட்டு முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வரும்போது அந்த தரிசனமே கண்டிப்பாக நமக்கு ஏழு ஏழு தலைமுறை பாவத்தையும் தோஷத்தையும் நீக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் நாம் இந்த நாழி கிணற்றுல குளிக்க குளிக்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அதோடு நமக்கு எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் அந்த கடலோடு அந்த நாழி கிணற்றோடு தீர்ந்து விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் திருச்செந்தூருக்கு போகிற ஒரு திட்டம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் நீங்களும் இது போல் பௌர்ணமி நாட்களில் சென்று அங் அங்கு இரவு முழுவதும் தங்கி இருந்து கூட முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த சுப்பிரமணியருடைய அருளால் நமக்கு எல்லாமே நன்மையாக நடக்கும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சுப்பிரமணியருக்கு அரோகரா, செந்தில் ஆண்டவருக்கு அரோகரா என்ற வாசகங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கேன். பொதுவாகவே நமக்கு இந்த நிலையில் இந்த நேரத்தில் இந்த கோவிலுக்கு சென்று வழிபடும் போது மிக பெரும் நன்மைகளை பெறலாம் அப்படிங்கிறது தான் நாம முன்னோர்கள் மூலமாக சொல்லப்பட்டது கூட. அதாவது எல்லாமே கோவில் தான், எல்லாமே கடவுள் தான். இருந்தாலும் குறிப்பிட்ட இந்த நேரத்தில் நாம சென்று வழிபடும் போது அதனுடைய பலன் நமக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நீங்கள் இப்படி திருச்செந்தூர் போறீங்க அப்படின்னா குறிப்பிட்டு பௌர்ணமி நாட்களில் இந்த முழு இரவும் அந்த நில ஒளியில் இருக்கிறது போல போங்க. அங்கே போய் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதே போல் அடுத்ததாக நாழி கிணறு. சமுத்திர கரையோரம் இப்படி ஒரு நாழி கிணறு இருக்கிறது எவ்வளவு பெரிய அதிசயம். ரொம்பவே இனிய நீராக அந்த நாழி கிணற்றுலேருந்து நமக்கு நீர் கிடைக்கும். கந்த பெருமானுடைய அருளால தான் இந்த நீர் இப்படி இருக்கிறது என்பது எல்லோருடைய கருத்தும். சகல நன்மைகளையும் பெறக்கூடியவங்க இங்க வந்து வழிபட்டிருக்காங்க. கடற்கரையில அமைந்திருக்கக்கூடிய இந்த சில தீர்த்த கிணறுகள் மணல் மூடி தூர்ந்து போயிருச்சு. இந்த தீர்த்த கட்டங்களை குறிப்பிடக்கூடிய கல்வெட்டுகளும் இங்கு இப்போ இல்லையா. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையில ஆறு நாட்கள் கடுமையான போர் நடந்திருக்கு. அசுர படைகள் வீழ்த்த பிறகு சூரபத்மன் மாமரமாக உருமாறினாராம். முருகப்பெருமான் தன்னுடைய வேலினால மாமரத்தை இரண்டாக பிளந்தாராம். மாமரத்தினுடைய ஒரு பகுதி சேவலாகவும் மற்றொரு மற்றொன்று மயிலாகவும் மாறியிருக்கு. இதற்கு பின்பே முருகன் சேவல் கொடியுடனும் மயில் வாகனத்தோடும் காட்சி புரிந்தாராம். சூரபத்மனுடன் போர் புரிந்த பிறகு தனது படை வீரர்களுக்கு தீராத தாகம் வந்திருக்கு. முருகப்பெருமான் தன்னுடைய வேலால கிணறு ஒன்றை உருவாக்கி இருக்காரு. அந்த கிணறே நாழி கிணறு அப்படின்னு நாம இப்போ சொல்றோம். பதினான்கு அடி சுற்றளவு கொண்டிருக்கக்கூடிய இந்த சதுரமான இந்த கிணற்றின் நீர் ரொம்பவே உப்பாகவும் கருகிய நிறத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த கிணற்றின் உள்ளே மற்றொரு கிணறு இருக்கு. ஒரு அடி மட்டுமே இருக்கக்கூடிய அந்த கிணற்றுல நீர் எப்போதுமே தெளிவாகவும் சுவையாகவும் இருக்குமா. ஒரே கிணற்று பகுதியில இருவேறு சுவை கொண்ட இந்த கிணறு அமைந்திருக்கிறதே எவ்வளவு பெரிய அதிசயமான விஷயம். இந்த ஆலயத்தை சுற்றி இருக்கக்கூடிய அமைந்த இருபத்தி நான்கு தீர்த்தங்கள் என்னென்ன என்பதையும் நாம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். மூகாம்பர தீர்த்தம், தெய்வான தீர்த்தம், வள்ளி தீர்த்தம், லக்ஷ்மி தீர்த்தம், சித்தர் தீர்த்தம், திக்கு பாலகர் தீர்த்தம், காயத்ரி தீர்த்தம், சாவித்ரி தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம் அப்படின்னு தீர்த்தங்கள் பற்றி நிறைய விஷயங்கள் நாம சொல்லிக்கொண்டே போகலாம். நீங்க திருச்சு இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை சென்று வழிபட்டிருக்கீங்க, உங்களுக்கு அங்கே ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு அரோகரா என்று வாசகங்களை கீழே பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க.
குறிப்பிட்டு இந்த திருச்செந்தூருக்கு நீங்கள் சமீபத்தில் போயிட்டு வரும்போது மறக்க முடியாத ஒரு நிகழ்வு இருக்குது. அதே போல் இந்த நாழி கிணற்றுல குளித்ததுக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையில் இந்த மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் அதை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுக்கோங்க. திருச்செந்தூருக்கு நம்ம போகும்போது குழந்தை வரம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் போகிறத தான் நம்மளால் பார்க்க முடியும். அந்த குழந்தை வரம் இல்லாதவங்க போகும்போது கண்டிப்பாக அவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுது. திருச்செந்தூருக்கு நம்ம போகும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்களில் இந்த நாழி கிணறு தீர்த்தமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே போல் நாம் அங்கே போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா குறிப்பிட்டு பௌர்ணமி நாட்களில் போகும்போது அது மிக பெரும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதால இந்த நாளில் ஒரு முறையாவது சென்று வழிபட்டுட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மிக பெரும் நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த அறுபடை வீடுகளில் ஒரு தனி சிறப்பு கொண்ட வீடாக இந்த திருச்செந்தூர் பார்க்கப்படுகிறது. அப்படி வேறு எந்த கோவிலிலுமே காண முடியாத ஒரு ஆச்சரியமாக கூட இந்த நாழி கிணறு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த கடற்கரையின் சுற்று வட்டாரத்தில் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் வரை இருக்கக்கூடிய எல்லா கிணறுகளிலுமே உப்பு நீர் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கடலில் இருந்து வெறும் நூறு முதல் இருநூறு அடி தொலைவில் அமைந்திருக்கக்கூடியது தான் இந்த நாழி கிணறு. இந்த கிணற்றுல எப்படி சுவைமிக்க நீர் கிடைக்கிறது என்பதை அறிய புராணங்கள் வழியாக நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. புராணங்கள் வழியாக பார்க்கும்போது அந்த முருக பெருமானால, அந்த கடவுளால தன்னுடைய வேல் கொண்டு உருவாக்கியது இந்த நாழி கிணறு அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் தன்னுடைய போர்ப்படை வீரர்களுக்காக இவர் இப்படி தோ தோற்றுவித்த இந்த கிணற்றுல மிகவும் இனிமையான நன்னீர் வருகிறது அப்படின்னு சொல்றாங்க. அறிவியலின் அடிப்படையில் எவ்வளவு வளர்ச்சி கண்டிருந்தாலும் கூட சரி, கடலோரத்தில் அந்த கிணற்றுல மட்டும் எப்படி இன்று வரைக்கும் இப்படி ஒரு சுவையான நீர் வற்றாமல் கிடைக்கிறது என்பதை இன்னைக்கு வரைக்கும் யாராலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு அதிசயமாகவே பார்க்கப்படுகிறது. நீங்களும் திருச்செந்தூர் போறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த திருச்செந்தூர் நாழி கிணற்றுல போய் ஒரு ஒரு முறை அந்த நாழி கிணறு தண்ணியை நீங்க சுவை பார்த்துட்டு வாங்க, அந்த தீர்த்தத்துல நீங்க நினைந்துட்டு வாங்க, உங்களுக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அது நீங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில மிக பெரும் ஒரு ஆச்சரியமானது இந்த திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூர் கடற்கரையே மிக பெரும் ஆச்சரியமான கடற்கரை தான். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது மிக பெரும் ஒரு இடர் வந்த போது கூட அந்த கடல் நீர் உள்வாங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் சாதாரணமாகவே அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் அந்த கடல் உள்வாங்கி இருக்கக்கூடியதையும், அதே போல் நம்ம சூரசம்ஹாரம் நடக்கும்போது கூட அந்த கடல் நீர் உள்வாங்கி பக்தர்களுக்கு வழி கொடுக்கக்கூடியதையும் நம்மளால் இன்னைக்கும் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய அறிவியல் வந்தாலும் சரி, நம்ம மறுக்க முடியாத இன்றைக்கும் நடக்கக்கூடிய உண்மையாக இதுதான் இருக்குது. இன்றைக்கும் வியந்து பார்க்கக்கூடிய விஷயங்களில் இந்த திருச்செந்தூர் கடலில் நடக்கக்கூடிய இது போன்ற ஆச்சரியங்களும் ஒன்று அப்படின்னு.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு திருச்செந்தூர் பற்றியும் நாழிக்கிணறு பற்றியும் தான் சொல்லணும்.
அதே போல் பௌர்ணமியில் அங்கு என்ன நடக்கிறது, மக்களுடைய கூட்டம் எவ்வளவு இருக்குது அப்படின்னு நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்களும் திருச்செந்தூர் போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் திருச்செந்தூரின் உங்களுடைய அனுபவத்தை பற்றி கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.